Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நன்றாக பேசி உனக்கு பின்னால் இருந்து துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த பெண் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். யார் என்று தெரிந்தால் என்னுடைய குழந்தை மிகவும் கஷ்டப்படும். இருந்தாலும் இந்த உண்மையை நான் உன்னிடம் கூறியே ஆக வேண்டும். அன்பு என்ற பெயரால் நீ அனைவரிடமும் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு வருகின்றாய் தங்கமே. அனைவரும் உன்னிடம் நன்றாகத்தான் பேசுகிறார்கள் என்று நீ எண்ணி அவர்களிடம் அனைத்து உண்மைகளையும் கூறி விடுகின்றாய். உன்னிடம் நன்றாக பேசி உனக்கு துரோகமும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். கிடைக்காத ஒன்றுக்காக வருந்தி நிற்பது உன் பாதையில் தாமதத்தையும் எதிர்மறை விளைவுகளையும் மட்டும் உருவாக்கும். நான் உனக்கு தருவதை உணர்ந்து பார்த்தால் அது என் அருளின் ஒளி கலந்து உள்ளது என்பதை நீ உணர்வாய். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு வினைக்கும் நான் நன்மையை சேர்த்து கொடுக்கின்றேன். உன் வழியை நான் வடிவமைக்கின்றேன். உன்னை பாதுகாக்கின்றேன். உன் வாழ்வை நிறைவை நோக்கி நகர்த்துகின்றேன். என் அருளால் உனது மனம் அமைதியால் நிரம்பட்டும், நம்பிக்கையால் பெருகட்டும். முருகன் அருளால் நிறைவான மனதை பெருகுகிறேன் என்று நினைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நிறைவாக கிடைக்கும் தங்கமே. உனக்கு அத்தனை அறிவுரைகளையும் நான் கூறுகின்றேன். ஆனால் நீ என்னை மதிக்காமல் உன் கூடவே இருக்கும் ஒரு சில நபரால் நீ மதிக்கின்றாய். அவர்களையே உனக்கு துரோகம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. அப்போது அங்கே உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று நினைத்து உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்கின்றாய். உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த பெண் உன்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவள்தான். உன்னிடம் நன்றாக பேசிவிட்டு உன்னை பற்றி பின்னால் போய் குறை கூறிக்கொண்டு இருக்கின்றாள். அவள் இந்த முருகன் அப்பாவிடம் மாட்டிக்கொண்டாள் தங்கமே. இனி நான் அவளை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொடுக்கின்றேன். அவளுக்கு எது உண்மை என்று புரிய வைக்கின்றேன். அதற்கு ஏற்ற தண்டனையையும் நான் கொடுக்கின்றேன். யாரிடமும் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை அளவோடு மட்டும் பகிர்ந்து கொள் தங்கமே. உனக்கு ஏதாவது துன்பம் என்று வந்தால் என்னிடம் சொல். நிச்சயம் யாரோ ஒருவரின் மூலமாக நான் உனக்கு ஆறுதல் கூறுவேன். என்னை மட்டும் நம்பி வா தங்கமே. உன்னுடைய நிழலாக எப்பொழுதும் நான் வருகின்றேன். யாம் இருக்க உனக்கு பயமேன். ஓம் முருகா.